வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தியுடன். Newsfirst பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ் பல்கலைக்கழகத்தின் மாணவர்களின் மரணத்திற்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்குழியில் நால்வரை சுட்டுக் கொலை செய்த சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வாக்குறுதி அளிக்கப்பட்ட தீபாவளி முற்பணத்தை வழங்குமாறு கோரி தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொழும்பு பதினைந்து மட்டக்குழி சமித்புர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவிக்கின்றது.
சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு விசேட குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் நீதவான் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்குழி சமித்புர பகுதியில் நேற்றிரவு ஏழு முப்பது அளவில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். இரண்டு பாதாள உலக கோஷ்டியினரிடையே காணப்பட்ட மோதலை அடிப்படையாக கொண்டு இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சமித்புர பகுதியில் உள்ள மைதானம் ஒன்றில் விளையாட சென்று திரும்பும் போது இந்த நபர்கள் துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்காகியுள்ளனர். சமித்புரையைச் சேர்ந்த முகமது ஹுசைன், முகமது நசார், நுவக் சஞ்சீவ மற்றும் பிரசாத் சதுரங்க பெரேரா ஆகியோரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர்கள் சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய வைத்திய பணிப்பாளர் டாக்டர் அனில் ஜாசிங் தெரிவித்துள்ளார்.
யாழ் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் நான்கு சந்தேக நபர்களின் விளக்கமறியல் சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நான்கு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் ஏழாம் திகதி விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருட்டு சம்பவம் தொடர்பில் சுன்னாகம் போலீசாரால் மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பி சென்ற நிலையில் இரணைமடு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இதனை அடுத்து சம்பவம் இடம்பெற்ற போது சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றிய எட்டு போலீசாருக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழக்கு விசாரணை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தீபாவளி முற்பணம் கொடுக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாத்தளை பிட்டகந்த தோட்ட மக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மலையகத்தில் தீபாவளி முற்பணம் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் தமக்கான கொடுப்பனவு இன்னும் வழங்கப்படவில்லை என தெரிவித்து சுமார் இரண்டு மணி நேரம் தோட்ட தொழிலாளர்களினால் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தீபாவளி கொடுப்பனவு வழங்காமல் தம்மை ஏமாற்றுவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் இதன்போது தமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தினர்.
எங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸு, தீபாவளி அட்வான்ஸு எங்களுக்கு பத்தாயிரம் ரூபா கேட்குறோம். எங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கி சம்பளம் அந்த அட்வான்ஸ் வாங்கி பத்தாது. எங்களுக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன நஷ்டம்? உங்க வீட்டு நஷ்டத்தை தான் எங்ககிட்ட சொல்றீங்களோ ஒழிஞ்சு எங்க வீட்டு கஷ்டத்தை நீங்க உணர மாட்டேங்கிறீங்க.
தயவு செய்து இந்த பத்தாயிரம் ரூபாய் காசை எங்களுக்கு கொடுக்கணும். நாங்க உங்களோட நஷ்டத்தை நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசோடும் வேணும், பத்தாயிரம் ரூபாய் காசும் வேணும்.
கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் பிரதி அமைச்சர் சரத்குமார குணரத்ன நவம்பர் முதலாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற வாகன விபத்து தொடர்பில் பிரதி அமைச்சர் சரத்குமார குணரத்ன இன்று காலை நீர்கொழும்பு போலீசில் சரணடைந்தார். இதன் பின்னர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட முன்னாள் பிரதி அமைச்சர் சரத்குமார குணரத்னவை எதிர்வரும் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கையில் எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்தும் செயற்பாடு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முன்னேற்றம் கண்டுள்ளதாக சர்வதேச நிதியம் தெரிவித்துள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தினூடாக எச் I V, AIDS, காசநோய் மற்றும் மலேரியா என்பவற்றை இல்லாதொழிப்பதற்கு வருடாந்தம் பாரிய நிதி ஒதுக்கப்படுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த செயற்பாடுகளில் முன்னேற்றம் தொடர்பில் கண்டறிவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமையாளர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு ஒன்று சுகாதார அமைச்சுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளனர். தெற்காசியாவின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளர்கள் பதிவாகும் வீதம் குறைவாக காணப்படுவதாக இதன்போது கூறப்பட்டுள்ளது. இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் எச் I V நோயாளர்கள் நூற்றி எண்பது பேர் பதிவாகியுள்ளதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு திட்டத்தின் பணிப்பாளர் டாக்டர் சிசிர லியனகே தெரிவித்துள்ளார்.
பொலித்தீன், பிளாஸ்டிக் மற்றும் இலத்திரனியல் கழிவுப் பொருட்களை ஒழிக்கும் தேசிய வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. இன்று தொடக்கம் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் லால் தர்மஸ்ரீ குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவின் பணிப்புரைக்கமைய மகாவலி அபிவிருத்தி மற்றும் சுற்றாடல் அமைச்சின் கீழ் மத்திய சுற்றாடல் அதிகார சபை இதனை நடைமுறைப்படுத்துகின்றது. வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் அகற்றப்படும் பிளாஸ்டிக், பொலித்தீன் மற்றும் இலத்திரனியல் கழிவுப் பொருட்களை மாவட்ட ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள மீள் சுழற்சி மத்திய நிலையங்களில் ஒப்படைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட வெளிநோயாளர் பிரிவு கட்டட வேலைகள் உரிய காலத்தில் நிறைவு பெறாமையினால் நோயாளர்கள் சிரமத்தை எதிர்நோக்குகின்றனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலாளர் பிரிவில் ஏ நைன் வீதிக்கு அண்மையில் கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலை அமைந்துள்ளது. சுகாதார அமைச்சின் இரண்டு கோடியே ஐம்பது லட்சத்து தொன்னூற்றோராயிரத்து நாற்பத்தைந்து ரூபாய் நிதியொதுக்கீட்டில் இந்த புதிய கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டது. கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கான வெளிநோயாளர் பிரிவுக்கான கட்டட தொகுதி நிர்மாணிக்கும் செயற்றிட்டம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த செயற்றிட்டம் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அக்டோபர் எட்டாம் தேதி நிறைவு செய்வதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் இரண்டு வருடங்கள் கடந்த நிலையில் இதுவரையில் கட்டட வேலைகள் நிறைவு பெறவில்லை என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
முன்னர் இருந்த தாதிய உத்தியோகத்தரது அறையினில் தான் இப்போதும் மருத்துவர்கள் இருந்து சிகிச்சை அளித்துக் கொண்டு வருகின்றார்கள். பளையிலிருந்து சாவகச்சேரி வரையில் இந்த ஒரு வைத்தியசாலை மாத்திரம்தான் எங்களுடைய மக்களுக்கு சேவை செய்வதற்காக இருக்கின்றது. அதுவும் தரம் உயர்த்தப்படாது இந்த பின்தங்கிய ஒரு நிலையில் தான் காணப்படுகின்றது. ஒரு நாளைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளர்கள் இங்கு வந்து சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். முதலுதவி சிகிச்சையில கூட உடனடியாக வழங்குவதற்கு கூட அந்த தகுதியற்றதாக இந்த வைத்தியசாலை இருக்கின்றது.
இந்த வைத்தியசாலைக்கு சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து நோயாளர்கள் வருகை தருகின்ற போதிலும் வைத்தியசாலையில் போதியளவு கட்டிடங்கள் இன்மையினால் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்வதில் சிரமங்களை எதிர்கொள்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இவ்வைத்தியசாலை சுமார் பதினைந்து கிராமங்கள் கிராம சபை அலுவலர்களை கொண்ட ஒரு பெரிய பகுதியை உள்ளடக்குகின்ற ஒரு வைத்தியசாலையாக இவ்வைத்தியசாலை இயங்குகின்றது. ஆயினும் இவ்வைத்தியசாலையில் குறிப்பிடப்பட்ட வசதிகள் இல்லாமை பெரும் கஷ்டமாக இம்மக்களுக்கு இருக்கின்றமை வருத்தத்துக்குரியது.
சுகாதார பிரச்சினையை தீர்ப்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட திட்டம் இரண்டு வருட காலமாகியும் நிறைவு பெறாமை தொடர்பில் அரசு அதிகாரிகள் கவனத்தில் கொள்ளாதது ஏன்? இந்த பிரச்சினை தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்டவர்களின் பொறுப்பல்லவா? யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவரின் மரணத்திற்கு நீதி வழங்குமாறு வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
யாழ் காங்கேசன்துறை வீதியில் கொக்குவில் யாழ் காங்கேசன்துறை வீதியில் கொக்குவில் குளப்பட்டி சந்தையில் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் நடராசா கஜன் மற்றும் பவுன்ராஜ் சுலக்ஷன் ஆகிய யாழ் பல்கலைக்கழகத்தின் இரண்டு மாணவர்களும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்தும் விசாரணை முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். செயலகத்தை முற்றுகையிட்டு இன்று முற்பகல் போராட்டம் நடத்தப்பட்டது. இன்று காலை ஏழு நாற்பத்தைந்து தொடக்கம் மாவட்ட செயலகம் முற்றுகையிடப்பட்டிருந்ததால் அதன் செயற்பாடுகளுக்கும் இடையூறு ஏற்பட்டதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார். இதேவேளை வடமாகாண ஆளுநர் அலுவலக வளாகத்திலும் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக ஆளுநரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்த கவனஈர்ப்பு போராட்டங்கள் காரணமாக ஏ ஒன்பது வீதியூடான வாகன போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
எவ்வாறாயினும் கவனஈர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொண்டிருந்தவர்கள் கலைந்து சென்றதால் தற்போது வாகன போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவரின் மரணத்துக்கு நீதி கோரி அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் இன்று கவனஈர்ப்பு போராட்டங்களை நடத்தியுள்ளது. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் வந்தாரமூலை வளாக விபுலானந்தா அழகியல் கல்லூரி மாணவர்களும் இன்று முற்பகல் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். வந்தாரமூலை வளாக விபுலானந்தா அழகியல் கல்லூரி வளாகத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதுக்கான ஒரு நியாயமான ஒரு தீர்வினை வேண்டிய நாங்கள் இவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கின்றோம். இது இன்று நேற்று நடைபெறுகின்ற ஒரு விடயம் அல்ல. பல்கலைக்கழக மாணவர்கள் மீது அடாவடித்தனமான கொடூரமான ஒரு தாக்குதலை இது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு ஒழுங்கான முறையிலே நீதியான முறையிலே விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். கொடூரமான முறையிலே ரோட்டில் வைத்து சுடப்பட்டிருக்கின்றார்கள்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வான தீர்வை வெகு சீக்கிரமாக பெற்று தராவிட்டால் நாங்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்துவோம்.
ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு திருகோணமலை மாவட்டத்திலே ஐந்து மாணவர்கள் மிக மோசமான மிக மிக மோசமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே போன்று கடந்த நாட்களில் திரு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எங்களது சகோதரங்கள், எங்களது மாணவர்கள், வருங்கால இளைஞர்கள் இரண்டு பேர் மிக மிக மோசமான முறையில் போலீசாரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உண்மையான காரணம், இதற்கான நீதியான விசாரணைகள் இதுவரைக்கும் இடம்பெற்றதாக தெரியவில்லை.
இதேவேளை முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். பல்கலைக்கழக மாணவர்களின் உயிரிழப்புக்கு நீதி கோரி முள்ளியவிளை வித்யானந்தா கல்லூரிக்கு முன்பாக வீதிக்கருகில் நின்று மாணவர்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்தின் வவுனியா வளாக மாணவர்களும் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மனிதனின் அடிப்படை தேவைகள் நிவர்த்திக்கப்படுவது காலத்தின் தேவையாக உள்ளது. எனினும் சில பகுதிகளில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் மக்கள் வாழ்வது கண்கூடு. மக்களின் இன்னல்களை தேடி அறிந்து அதற்கான தீர்வினை வழங்கும் newsfirst மக்கள் shakthi நூறு நாட்கள் திட்டத்தினூடாக முன்னெடுக்கப்பட்ட மற்றுமொரு மனிதநேய சீர்திட்டம் இன்று மக்களின் பாவனைக்கு கையளிக்கப்பட்டது.
தலைமன்னார் இறங்குதுறையில் அடிப்படை சுகாதார வசதிகளை நிவர்த்திக்கும் பொருட்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ள பொது மலசல கூடங்கள் இன்று மக்களின் பாவனைக்காக கையளிக்கப்பட்டன. காலை பத்து மணிக்கு ஆரம்பமான நிகழ்வில் மத தலைவர்கள், தலைமன்னார் இறங்குதுறை மீனவ மக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.